அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைய தினம் மார்ச் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு, நேரம் ஏழு மணி பன்னிரெண்டு நிமிடங்கள் இருபத்தாறு வினாடிகள் அடிப்படையில் இருபத்தி இரண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழுக்கு கிஃப்ட் நிஃப்டி வந்து வர்த்தகமாயிட்டு இருக்காங்க. இது வந்து ஃபியூச்சர் மார்ச் ஃபியூச்சரோட வணிகத்தோட எண்ணிக்கை. அப்போ இது ஒரு இன்சைடு ஓப்பன் அப்படிங்கிறத நம்மளுக்கு தென்படுகிறது. இன்சைடு ஓப்பன் அப்படின்னா என்ன? நம்மளுக்கு ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான வித்தியாசத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுதான் அண்டர்லைங் வேல்யூ அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் நிஃப்டியோட ஸ்பாட் ப்ரைஸ். இதுதான் வந்து உண்மையான விலை அப்படிங்கிற மாதிரி. நிஃப்டியோட ஆவரேஜ் அப்படிங்கிறது இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றஞ்சு. ஃபியூச்சர் அப்படிங்கிறது ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் நம்மளுக்கு வியாபாரம் ஆகுது. ஒரு நன்றாக இருக்கும் அப்படின்னா ஒரு ப்ரீமியத்துலேயும், இல்லை பெரிய ஒரு பிரதிபலிப்போ இல்லை எதுவோ இருக்காது அப்படின்னா டிஸ்கவுண்ட்லேயும். அப்போது ஸ்பாட் அபோவ் ஃபியூச்சர் அப்படின்னா ப்ரீமியம், ஸ்பாட் பிலோ ஃபியூச்சர் அப்படின்னா டிஸ்கவுண்ட் அப்படிங்கிறது பொருள். அப்போ ப்ரீமியத்தில் இருக்கிற பொருளுக்கு நம்மளுக்கு டிமாண்ட் இருக்குது அப்படின்னு நம்ம மறைமுகமாக நம்ம எடுத்துக்கலாம். டிமாண்ட், அதாவது டிஸ்கவுண்ட் இருக்கிற பொருளுக்கு சப்ளை அதிகமாக இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ சப்ளை அதிகமாக இருக்கிற பொருள் வந்து ப்ரைஸ் வந்து ஃபால் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு அர்த்தம். டிமாண்ட் இருக்கிற பொருளுக்கு ப்ரைஸ் வந்துட்டு உயரணும் அப்படிங்கிறத எதிர்பார்ப்பு. இதை வந்து கால் ஆப்ஷனுடைய டைம் வேல்யூவும் இதனை புட் ஆப்ஷனுடைய டைம் வேல்யூ வைத்து நம்ம பார்க்க வேண்டும். அப்போ இதில் வந்து சந்தையோட லாஜிக் மூமெண்ட் அப்படிங்கிறது வந்துட்டு ஓப்பனில் இருந்து ஹை லோ நம்மளுக்கு கிரியேட் ஆகும். இதை பேஸ் பண்ணி, இதனுடைய தத்துவத்தை பேஸ் பண்ணி நீங்கள் சந்தை பார்க்கும்போது சந்தையில் நிறைய விஷயங்கள் நீங்கள் அறிந்து கொள்ள வாய்ப்பாக இருக்கும். இதன் அடிப்படையில் புதியவர்கள் வந்து சந்தையை பார்க்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இப்போது எஸ்டர்டே ஹை எஸ்டர்டே லோ இதற்கு இடைப்பட்டு சந்தை ஆரம்பமானால், அதாவது இன்பிட்வீன் அப்படின்னு சொல்லுவாங்க, இதற்குட்பட்டு சந்தை ஆரம்பமானால் அது வந்து நம்மளுக்கு இன்சைடு ஓப்பன் அப்படின்னு அர்த்தம். இதே இந்த ஹை எஸ்டர்டேயோட ஹை அபோவ் ஓப்பன் ஆனாலோ லோ பிலோ ஓப்பன் ஆனாலோ நம்மளுக்கு கேப் அப் அல்லது கேப் டவுன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ இப்போதைக்கு வந்துட்டு ஒரு தாக்கமின்மையாக நம்மளுக்கு ஆரம்பமாகிறது. இந்த ஆரம்பம் கூட நம்மளுக்கு வந்து டிகே உடன் தான் ஆரம்பமாக மிக வாய்ப்பாக இருக்கும். இதனை உற்று கவனிங்கள். பேங்க் நிஃப்டி நேற்று நிஃப்டியோட அட்டவணையில் பார்த்துட்டோம். நிறைய பேர் வந்துட்டு கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ண முடியல அப்படின்ட்டு வாட்ஸ்அப்பில் பதிவு கொடுத்துருந்தீங்க சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது.
பேங்க் நிஃப்டியோட ஸ்பாட் ப்ரைஸ், அதாவது பேங்க் நிஃப்டியில் இருக்கிற நிறுவனங்களோட ஆவரேஜ் இதுதான் நாற்பத்தேழு நானூற்றம்பத்தாறு. இது ஃபியூச்சர் நாற்பத்தேழு அறநூற்றி தொண்ணூத்தொன்று. அப்போ கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு இரநூத்தி நாற்பது புள்ளிகள் பிரீமியத்தில் இருக்கிறாங்க. அட்டவணை அட்டவணை வந்து நம்மளுக்கு நாற்பத்தேழு ஐநூறு கால், நாற்பத்தேழு நானூறு கால், நாற்பத்தேழு முந்நூறு புட், நாற்பத்தேழு முந்நூறு கால், நாற்பத்தேழு நானூறு புட், நாற்பத்தேழாயிரம் புட், நாற்பத்தெட்டாயிரம் கால், நாற்பத்தேழு ஐநூறு புட் இப்படி எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இப்போ சந்தை வந்து நம்மளுக்கு முடிந்த இடம் அப்படின்னு பார்த்தா நாற்பத்தேழு நானூற்றம்பத்தாறு. இங்கே நம்மளுக்கு ஒரு ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் வரணும், வரலை. அப்போ ச ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் வரக்கூடிய தத்துவத்திற்கு இங்கே வந்தால் தான் இப்போ வந்து நம்மளுக்கு நாற்பத்தி ஏழு முந்நூறு கால் புட்டோட அடிப்படையில் சந்தை இருப்பது போல் தோன்றலாம். அப்போ நாற்பத்தி ஏழு முந்நூறு அப்படிங்கிறது ஒரு நல்ல சப்போர்ட் பிளேஸாக பார்க்கப்படும். நாற்பத்தேழு முந்நூறு புட்டோட ஹை நானூற்றி இருபத்தி நாலு அப்படின்னா நம்மளுக்கு நாற்பத்தி ஆறு தொள்ளாயிரம். நாற்பத்தேழு முந்நூறு கால் நம்மளுக்கு ஒரு ஐநூறு ரூபாய் அப்படின்னா நாற்பத்தி ஏழு எட்நூறு. அப்போ இந்த ஜோன் நம்மளுக்கு முக்கியம். இது தொள்ளாயிரம் புள்ளிகள். அப்போ நானூற்றம்பது புள்ளிகள்னால் நம்மளுக்கு நாற்பத்தி ஏழு முந்நூற்றி ஐம்பது அப்படிங்கிறது மிக முக்கிய இடமாக பார்க்க வேண்டும். இதில் implied volatility implied volatility call side பதினெட்டாகவும் put side இருபத்தி ரெண்டாகவும் இருக்குது. இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அதிகமாக இருக்கிறதுனால ஓடிஎம் ஆப்ஷன்ஸே நம்மளுக்கு ஆக்ஷனில் இருக்கும். அப்போ இது நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ நம்மளுக்கு வந்து இப்போ நாற்பத்தி ஏழு முந்நூறு டு நாற்பத்தி ஏழு ஐநூறுன்னு எடுத்துக்கிட்டால் நம்மளுக்கு வந்துட்டு இரநூறுபா இருக்கணும். இவங்க பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தி நாலு, இவங்க வந்து முந்நூற்றி பத்தொம்போது, அறநூற்றி எண்பத்தி மூணு. இரநூறுவாயை நம்ம கழிச்சிட்டா நானூற்றி எண்பத்தி மூணு. இங்கே பாருங்கள், இது இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று, இவங்க வந்துட்டு இரநூத்தி இருபத்தி எட்டு, நானூற்றி எழுபத்தொம்போது. அப்போது இங்கே வந்து நீங்கள் யோசிச்சு பார்க்கலாம், இந்த கணக்கீடு இது இது எங்கே நகர்ந்தாலும் இதோட விலையே தான். இப்போ இங்கிருந்து மார்க்கெட் வந்துட்டு இந்த இடத்துல நாற்பத்தி ஏழு தொள்ளாயிரம் போயிட்டாங்க அப்படின்னா நாற்பத்தேழு எட்நூறு டு நாற்பத்தி எட்டாயிரம் இந்த ஜோன் அப்படியே இந்த ஜோனாக மாறும் அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொண்டால்தான் இதனை பற்றி, அதாவது இது மேலோ கீழோ நகர்ந்தாலும் இந்த ஜோன் அப்படியே அங்கே இங்கே மாறிட்டே இருக்கும். அதனால தான் இந்த விலை அமைப்பு அப்படியே இருக்குது அப்படிங்கிறதையும் இதற்குள்ள தான் ஆப்ஷன் கிரீக்ஸ் இருக்கிறது அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிந்து கொள்ளணும்.
நேற்றைய தினம் வந்து ரேஞ்ச் குறைவாக இருந்திருக்கு. இன்றைய தினம் ரேஞ்ச் பிரேக் அவுட் அமைவதற்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. அப்படி அமையாவிட்டால் நாளை தினம் கண்டிப்பாக அமைந்துவிடும். அதனால் ரேஞ்ச் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நேற்றே வந்துட்டு பார்த்திங்கன்னா பேங்க் நிஃப்டி ஒரு நூற்றி ஐம்பது புள்ளிகள் பாசிட்டிவில் முடிஞ்சிருந்தாலும் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் புட் ஆப்ஷன்ஸ் எல்லாம் கரைஞ்சிருக்கு, கால் ஆப்ஷனும் கரைஞ்சிருக்கு. இதற்கும் பாசிட்டிவில் இருக்கிறாங்க. அப்போ பாசிட்டிவில் இருந்தும் நிஃப்ட் பேங்க் நிஃப்டியே நூற்றம்பது புள்ளிகள் பக்கம் பாசிட்டிவாக இருந்தும் இவங்க கரைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். இது வந்து வரைபடம் அப்படிங்கிறது, இந்த கரைதல் அப்படிங்கிறது வரைபடத்து மூலம் நீங்கள் அறிய முடியாது. நீங்கள் கண்ணில் பார்த்தால் மட்டும்தான் புரிந்து கொள்ள முடியும். இதற்குண்டான ஆய்வை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போது நம்ம வந்துட்டு பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரம், நாற்பத்தி ஏழு முந்நூறு, நாற்பத்தி ஏழு ஐநூறு இதை வைத்து நம்ம ரெசிஸ்டன்ஸ் சப்போர்ட்ஸ் பார்ப்போம். நாற்பத்தி ஏழு ஐநூற்றி அறுபத்தி ஆறு ரெசிஸ்டன்ஸ் ஒன். இதற்கு முன்னாடி இருக்கிற ஸ்ட்ரைக்கை நான் எடுக்கக்கூடாதானா எடுத்துக்கலாம். நீங்கள் எது வேணாலும் எடுத்து பார்க்கலாம். நாற்பத்தேழு அறநூற்றி அறுபத்தி நாலு, நாற்பத்தேழு ஐநூறு இரநூத்தம்பத்தொன்று, நாற்பத்தி ஏழு எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று, நாற்பத்தி ஏழு ஐநூறு புட் முந்நூற்றி பத்தொம்பது ரூபா, நாற்பத்தி ஏழு நூற்றி எண்பத்தி ஒன்று, நாற்பத்தி ஏழு முந்நூறு இரநூத்தி இருபத்தெட்டு, அப்போ நாற்பத்தி ஏழு எழுபத்தி ரெண்டு, அடுத்து நாற்பத்தி ஏழாயிரம் நூற்றி முப்பத்தி நாலு ரூபா, நாற்பத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறு. இதெல்லாம் தான் சப்போர்ட்டாக இருக்கும், இதெல்லாம் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் பல இது பல ஸ்ட்ரைக்குக்கு எல்லா ஸ்ட்ரைக்குக்குமே கணக்கீடு பண்ணி வச்சுக்கோங்க. எந்தெந்த இடத்துல சந்தை வந்து இருக்குது அப்படிங்கிறதையும் யாரோட கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் எளிதாக அறிந்து கொள்ளலாம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.